கொச்சி வெ.டிகு.ண்டு தாக்குதல் யோகாவா சாட்சிகள் அமைப்பு இதற்கு முன்பு சந்தித்த தீவிரவாத தாக்குதல்கள். கேரள மாநிலம் கொச்சியில் யோகாவா சாட்சிகள் அமைப்பின் கூட்டத்தில் நடைபெற்ற தாக்குதல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. அதே நேரம் சர்ச்சைக்குரிய கொள்கைகள் காரணமாக இந்த அமைப்பு மீது ஏற்கனவே பல தாக்குதல்கள் வெளிநாடுகளில் நடத்தப்பட்டுள்ளன. அவற்றை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கடந்த மார்ச் மாதம் ஜெர்மனியின் ஹம்பர்க் நகரில் இந்த அமைப்பின் கூட்டத்திற்குள் புகுந்த பிலிப் என்ற முப்பத்தைந்து வயது இளைஞர் சரமாரி துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதில் ஏழு பேர் கொல்லப்பட்டனர், எட்டு பேர் படுகாயமடைந்தனர். அவர் தன்னைத்தானே துப்பாக்கியில் சுட்டு உயிரிழந்தார். ஏற்கனவே அந்த அமைப்பில் இருந்த பிலிப் பின்னர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து சென்று அந்த அமைப்பின் மீது இருந்த வெறுப்பால் இந்த தாக்குதலை நடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஜெர்மனியின் பீலிஃபெல்ட் நகரில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த அமைப்பில் தனது மகள் சேர்ந்தார் என்பதற்காக அந்த அமைப்பின் கூட்டத்திற்குள் புகுந்த எண்பத்தி இரண்டு வயது முதியவர் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது துப்பாக்கிச்சூடு நடத்த முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி அமெரிக்காவின் கலோரிடா மாகாணத்தில் உள்ள டோரண்டோ நகரில் நடைபெற்ற யோகாவா சாட்சிகளின் கிங்டம் கால் கூட்டத்தில் மூன்று இடங்களில் வெடிகுண்டுகள் வைக்கப்பட்டன. இதனை வைத்தவர்கள் ஏற்கனவே அந்த அமைப்பில் உறுப்பினர்களாக இருந்த எனோச் அபோடேகா மற்றும் அவரது மனைவி ஆவார். பின்னர் அவை வெடித்துவிடும் என நம்பி அதற்கு முன்பே இருவரும் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டனர். ஆனால் அந்த வெடிகுண்டுகள் செயலிழக்க செய்யப்பட்டன. அந்த அமைப்பில் இருந்து இருவரும் நீக்கப்பட்ட நிலையில் மீண்டும் சேர முயன்றுள்ளதாகவும் அவர்களை சேர்க்காததால் இப்படி ஒரு முடிவை அவர்கள் எடுத்ததாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனவே இந்த அமைப்பின் ஒவ்வொரு கூட்டத்திலும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதனை எதிர்கொள்வது எப்படி என்ற சிறிய ஒத்திகை நடத்தப்பட்ட பிறகே கூட்டம் தொடங்கும். கேரள மாநிலம் கொச்சியிலும் அதே போன்று கூட்டம் தொடங்குவதற்கு முன்பு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் உடனடியாக அரங்கை விட்டு வெளியேறுவது எப்படி, தீ விபத்து ஏற்பட்டால் அதனை அணைப்பது எப்படி என்ற சிறிய அறிவுறுத்தலுக்கு பிறகே கூட்டம் தொடங்கியதாக கூட்டத்தில் கலந்து கொண்ட பெண் ஒருவர் மலையாள மனோரமா ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ளார். வெளிநாடுகளில் இந்த அமைப்பினர் மீது தீவிர வலதுசாரி கிறிஸ்தவர்களும் இந்தியாவில் வலதுசாரி இந்துத்துவ அமைப்பினரும் இந்த யோகாவா சாட்சிகள் அமைப்பினர் மீது பல தாக்குதல்களை நடத்தியுள்ளனர்.